திடீரென்று வருகிற எதிர்பாராத ஒரு சூழ்நிலைகளினால நம்முடைய இருதயம் அப்படியே நம்முடைய வாழ்க்கை கண்ணீருக்குள்ள தள்ளப்பட்ட சூழ்நிலையில ஆண்டவர் ஒரு பெண்ணினுடைய கண்ணீரை எப்படி தொடச்சார் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். அவங்க எங்க இருக்கிறாங்க? ஆதியாகமம் பதினாறாவது அதிகாரத்தில் அவங்கள குறித்து போடப்பட்டிருக்குது. அடுத்து ஆதியாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரத்தில் அவங்க குறித்து போடப்பட்டிருக்குது. ரொம்ப எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு. திடீர்னு எதிர்பாராத ஒரு சூழ்நிலையில நடக்கிற ஒரு காரியம். அவங்க தான் ஆகார் அப்படிங்கிற ஒரு பெண், கண்ணீர் வடித்த ஒரு பெண். அவங்க ஒரு எகிப்து தேசத்தில் உள்ள ஒரு பெண்ணை சாராளுக்கு அடிமை பெண்ணா இருக்கிறாங்க. தேவனுடைய வாக்குத்தத்தத்தின்படி பிறக்க வேண்டிய ஈசாக்கு சாராள் மூலம் பிறக்கிறார். ஆனாலும் இந்த ஒரு ஒரு ஆண்டவருடைய நேச்சுரல் பிளான்ல இல்லாத ஒரு அம்மா போய் அழுகிற அழுகைக்கும் ஆண்டவருடைய கண் திறந்திருக்குது. நீர் என்னை காண்கிற தேவன் என்று சொல்லி அன் ஆகார் அன்னாளை ஆண்டவரை துதிக்கிறாள். ஹல்லேலூயா. ஆகாருடைய நிலையில இன்றைக்கு நிறைய பேர் வந்திருக்கிறாங்கன்னு ஆண்டவர் உணர்த்தினார். என்ன நிலை? கைவிடப்பட்ட சூழ்நிலை, சொந்த குடும்பத்தால கைவிடப்பட்ட சூழ்நிலை, தள்ளப்பட்ட சூழ்நிலை, ஒதுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை, தனிமை. எல்லாரும் எங்க வீட்டுல இருக்கிறாங்க தாம்மா, என் வீட்டுல என் பிள்ளைங்க இருக்கிறாங்க, பேர பிள்ளைங்க இருக்கிறாங்க, மருமக பிள்ளைங்க இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. ஆனா நான் தனிமையா தான் நான் இருக்கிறேன். ஒரு தள்ளப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறேன், ஒரு ஒதுக்கப்பட்ட ஒரு இடத்துல தான் இருக்கிறேன். அல்லது நான் நிறைய எதிர்பார்ப்புகளோடு நான் திருமண வாழ்க்கைக்குள்ள நுழைஞ்சேன், ஆனா என் கணவர் என்னை அப்படி நேசிக்கலையே, நான் ஒரு தள்ளப்பட்ட பாத்திரமா இருக்கிறேன். எப்படி அன்றைக்கு அதிகாலை வேளையில் ஆபிரகாம் அவரை எழுப்பி அப்பத்தையும் ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியையும் கொடுத்து போன்னு சொல்லி ஆதியாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரத்தில் அனுப்பி வைக்கிறார். ஆகார் தன்னுடைய இளம் சின்ன பிள்ளைய கையில பிடித்து கொண்டு பெயர்செபாங்கிற அனாந்தரத்தை அலைந்து திரிகிறாள். எங்க போகணும்னு தெரியல. ஃப்ரம் அட்ரஸ் தெரியும் ஆகாருக்கு, எங்க இருந்து கிளம்பணும்னு தெரியும், டூ அட்ரஸ் எங்க போறோன்னு தெரியாது. அழுது புலம்புற, ஐயோ தண்ணியில பாட்டில் இருக்கிற தண்ணி குறைஞ்சு போதே, பாட்டில் இருக்கிற கா தண்ணி காலியாக போது, என் பிள்ளைக்கு நான் தண்ணீர் கேட்டா என்ன செய்வேன், என் பிள்ளை அழுகிறத நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லி ஆகார் தனித்து விடப்பட்டவளாக கண்ணீர் வடிக்கிற அனுபவத்தோடு கண்ணீரோடு காணப்படுறா. அப்போ கர்த்தருடைய சத்தம் கேட்கப்படுது, சாராளின் அடிமை பெண்ணாகி ஆகாரே. நம்ம நினைக்கிறோம் ஆண்டவர்கிட்ட பேசிட்டே இருக்கிறவங்க கூட தான் ஆண்டவர் பேசுவார். நான் ஆண்டவர்கிட்ட தூரமா இருக்கிறேனோ, என் குடும்பத்தின் சூழ்நிலை, என் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் நான் பார்த்து நான் ஆண்டவரை விட்டே பின்வாங்கின ஒரு சூழ்நிலையில நான் இருக்கிறேனே, என்கிட்ட அவர் பேசுவாரா, என் கண்ணீரை அவர் தன் அவர் துடைப்பாரான்னு நினைக்கிறோம். அவர் சொல்றாரு, ஆகாரே, ஆகாரே பேரை சொல்லி கூப்பிடுறாரியா. உங்களுடைய என்னுடைய பெயரை சொல்லி கூப்பிடுகிற ஒரு தெய்வம் உண்டு, அவர் அருகில் தான் இருக்கிறார். ஆகாரே என்று கூப்பிட்ட தேவன் எந்த நடு ராத்திரியில கணவனுடைய சூழ்நிலையை எண்ணி, கணவனுடைய பரிதாப நிலையை எண்ணி, பிள்ளைகளுடைய மோசமான நடத்தை எண்ணி கண்ணீர் வடித்து சுவற்று புறமாக திரும்பி அழுறீங்களோ, அப்போ உங்க தோளை தட்டி உங்க பேரை சொல்லி கூப்பிடுவார், ஆகாரே ஒரு நீரூற்றை நான் வச்சிருக்கேன்ப்பா. நீ உன் கணவருக்காக அழுகிற காரியத்துல ஒரு நீரூற்று உண்டு. உன் பிள்ளைகளுக்காக நீ கண்ணீர் வடிக்கிற காரியத்துல அவங்க வாழ வைக்கும்படி ஒரு நீரூற்று உண்டு. அது வனாந்தரம் தான். வனாந்தரத்துல நீரூற்று எப்படி உண்டாகும்? வனாந்தரத்துல வழியை உண்டாக்குகிற தேவன், வனாந்தரத்துல நீரூற்று உண்டாக்குகிற தேவன். எனக்கு ஆண்டவர் சொல்றார், வனாந்தரமா உன் வாழ்க்கை இருக்கா? எந்த பக்கம் போகணும்? டூ அட்ரஸே இல்லை ஐயா, போகிறதுக்கு டூ அட்ரஸ் இல்லையே, நான் எங்க போவேன்? தனித்து விடப்பட்ட சூழ்நிலை, தனிமையின் அனுபவம், கைவிடப்பட்ட சூழ்நிலை, வேதனையோடு இருக்கிற அண்ணா ஆகார் அன்றைக்கு சொல்றாங்க, கடவுள் என்னையும் பார்க்கிறாரியா, என்னையும் பார்க்கிறாரியான்னு சொல்லி, என்னை காண்கிறவரே என்று சொல்லி ஆண்டவருக்கு வேதாகமத்துல முதல் முதல்ல பெயரை வச்சாங்க. ஆண்டவர் சொன்ன காரியம் ஆகாரே பதினாறாவது அதிகாரத்துல சொல்றாங்க, அவங்க கன்சீவ் ஆயிட்டாங்கன்னா அலட்சியமா என்றாங்கன்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியே ஏற்றப்படுறாங்க. சொல்லும்போது ஆண்டவர் தேவதூதன் சொல்லுகிறார், உன் நாச்சியார் இடத்துல போய் அடங்கி இரு. இன்றைக்கும் நம்முடைய குடும்ப வாழ்க்கை, நீங்க கூட்டு குடும்பத்துல இருக்கலாம், நிறைய காரியத்துல கூட்டு குடும்பத்துல இருக்கும்போது ஒரு கைவிடப்பட்ட நிலை அல்லது பொருளாதாரத்துல நெருக்கடியில ஒண்ணுமே சொல்ல முடியாத நிலையில இருந்தாலும் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிற காரியம், நான் உங்களை உயர்த்தும்படிக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்தை வச்சிருக்கிறேன், உன் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும்படி ஒரு குறிப்பிட்ட நேரத்தை வச்சிருக்கிறேன். அது வரைக்கும் அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பலத்த கரம் ஒன்று ஒன்று உள்ளது, அந்த கரத்துக்குள் அடங்கி இருக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில படித்து முடிச்சு காலேஜ் போகணும், டீச்சர் ட்ரைனிங் படிக்கணும் அப்படின்னு இருக்கிற வாழ் நேரத்துல எதிர்பாராத விதமாக ஒரு பெரிய கண்ணீரின் பாதை, எதிர்பார்க்கவே இல்லை. சந்தோஷமா நம்ம காலேஜ் போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க நேரத்துல என்னுடைய தாய் ஆரோக்கியமா இருந்த என்னுடைய தாய் படுத்த படுக்கையாயிட்டாங்க. அவங்கள கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா பதினேழு வயது பதினெட்டு வயது நிரம்பி நான் தான் கவனிக்கணும். அப்போ கவனிக்கணும் அப்படிங்கும்போது படிக்கிறதுக்கு எங்கேயுமே போக முடியாத ஒரு சூழ்நிலை. படுத்த படுக்கையா இருந்த அவங்கள நான் ஒவ்வொரு முறையும் பார்க்கும்போது என்னோட கூட சேர்ந்து ப படித்த ப்ளஸ் டூ படித்தவங்க மார்க் கம்மியாக எடுத்தவங்கெல்லாம் காலேஜுக்கு போகிறத சூழ்நிலையை பார்க்கும்போது நான் அழுவேன், ஆண்டவர்கிட்ட அழுவேன். எனக்கு வேற ஒன்றும் ரொம்பலாம் பெருசாக ஜெபிக்கவே தெரியாது. சிறு பிள்ளையை போல ஆண்டவர்கிட்ட அழுவேன். ஒவ்வொரு நாளும் அழுவேன். அழ மட்டும்தான் தெரியும். ஏசப்பா நான் படிக்கவே போக முடியாதா? என் வாழ்க்கை இனிமேட்டு மாறவே மாறாதா?
இவ்வளோ பேர் உடன் பிறந்தவர்களோடு பறந்தது உண்மைதான். ஆனா இன்னைக்கு ஒரு பெரிய குடும்பத்தின் பொறுப்பை என் மேல, இளம் பிரயாயத்தில் இருக்கிற என் மேல இவ்வளோ பெரிய குடும்பத்தின் பொறுப்பை வச்சிருக்கிறீங்களே. திருமணமாகாத அண்ணன், கடைக்கு போகிற அப்பா, படுத்த படுக்கையா இருக்கிற அம்மா, இவங்களெல்லாம் கவனிக்கிற ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்துருக்கிறீங்களே. நான் சொல்றேங்க, ஆண்டவர் பிரத்யட்சமான சத்தமெல்லாம் எனக்கு கேட்கப்படலை. மகளே கொஞ்சம் வருஷம்தான், நீ அதை நீ நீ அதை சகிச்சுக்கோ, அப்படியெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. Worship ல சிஸ்டர் நடத்துற மாதிரி தான். இப்போ எங்க இருக்க, இருபது அடி தெரியுதா? அந்த இருபது அடி போனோன்னே அடுத்த இருபது அடி தெரியும். அதை போலதான் ஒவ்வொரு நாளும் காலையிலே மூணு மணிக்கு எழும்புவேன். ஏன்னா எனக்கு வேற யாருமே கிடையாது. என் நெருக்கத்தை மாற்றுவதற்கு, என் கண்ணீரை ஆண்டவருடைய சமூகத்துல மாத்திரம்தான் நான் சொல்ல முடியும். அவரை தவிர ஒருத்தருமே இல்லை. மூன்று மணிக்கு அலாரம் வச்சு எழும்புவேன். அது வரைக்கும் அஞ்சு நிமிஷத்துக்கு அகில உலகத்துக்காக ஜெபித்த ஆள் நான். பிறந்ததுலேருந்து கிறிஸ்தவ குடும்பம், கிறிஸ்தவ கிராமம், கிறிஸ்தவ வாசனையை தவிர வேற ஒரு சினிமா பாடலோ நடிகர்களை கூட ஒருத்தருமே தெரியாது ப பத்தாவது படிக்கிற வரைக்கும். அன்றைக்கு பாரங்கள் அதிகமானப்போ வீட்டின் கதவை ஒரு டைனிங் ஹாலோட ரூமை மூடி முழங்கால் போட்டு ஏசப்பாட்ட சொன்னேன், ஏசப்பா எனக்கு முழங்கால் போட்டு பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவேன்னு சொல்லி ஃபார்மலா ஜெபிக்க ஆரம்பிச்சேன்னா அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே எனக்கு ஜெபிக்க தெரியாது ஆண்டவரே. ஒன்று செய்கிறேன்ப்பா ஆண்டவரே, என்னெல்லாம் என் உள்ளத்தில் கவலையாக இருக்கோ அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ரெண்டு பேரும் உட்கார்ற அளவுக்கு இந்த போர்வையை நான் விரிச்சுக்கிறேன். நீங்கள் ஒரு பக்கம் உட்காருங்க, நான் ஒரு பக்கம் உட்கார்றேன். ஒவ்வொரு நாளும் நான் சொன்ன காரியம், காலையில் என்ன உப்புமா செய்யணும்னு ஏசப்பாட்ட சொல்லுவீங்க. நீங்கள் நம்புவீங்களோ நம்ப மாட்டீங்களோ தெரியாது. ஏசப்பாட்ட சொல்லுவேன், ஏசப்பா இன்னைக்கு உப்புமா செய்யணும், அது கூட உதிரியாக எனக்கு செய்ய தெரியாதுல்ல, அதை எங்கள் அண்ணன் சின்ன அண்ணன் சாப்பிட மாட்டான், எனக்கு அதை செய்யறதுக்கு நீங்கள் உதவி செய்வீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பேன். இதை செய்யணும் ஏசப்பா. இன்னைக்கு அம்மாவை ஒவ்வொரு முறையும் பல் தேய்க்கிறதுக்கு ப்ரெஷ்ஷில் பேஸ்ட் வச்சு கொடுத்து அந்த நுரைய துப்புறதுக்கு கப்பு பிடிக்கிறதுலேருந்து ராத்திரி பல முறையும் உங்களுக்கு டாய்லெட்டுக்கு எழும்புறதுக்கு உதவி செய்கிற வரைக்கும் அனைத்தையும் செய்ய வேண்டும். இடது பக்க எல்லா உறுப்புகளும் செயலிழந்து போயிடுச்சு. அப்போ ஏசப்பாட்ட சொல்லுவேன், ஏசப்பா அம்மாவுக்கு ஃபிசியோதெரப்பி செய்யணும். ஒவ்வொரு நாளும் வெளியிலேருந்து ஃபிசியோதெரப்பி வந்தால் ஒவ்வொரு நாளும் முந்நூறுரூவா கொடுக்கணும். அவர் ஒரு நாள் கற்றுக் கொடுத்ததை நான் வாரம் முழுவதும் எப்பெல்லாம் ஃப்ரீயாக இருக்கணும் செய்து கொண்டே இருக்கணும். ஒவ்வொரு முறையும் அவங்கள நான் தூக்கணும்ப்பா. தூக்கும்போது அம்மா வெயிட்டாக இருக்கிறாங்க. ஒவ்வொருக்கும் அம்மாவை தூக்கும்போது என் நெஞ்செல்லாம் வலிக்கு சாமி, நான் தூக்கும்போது நீங்களும் எனக்கு ஒரு கை கொடுத்துக்கிடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பேன். ஏசப்பாட்ட சொல்லுவேன், நான் தூக்குறப்ப நீங்களும் எனக்கு ஒரு கை கொடுத்துக்கோங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லுவேன். இன்னும் குடும்பத்திற்குரிய சின்ன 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 காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரோடு சேர்ந்து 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 செய்ய ஆண்டவர் உதவி செஞ்சார். நான் சொல்லுவேன், அதுதான் அவருடைய பலத்த கரம். அன்னைக்கு எனக்கு தெரியாது, நம்ம ஊழியத்துக்கு வருவோம், நமக்கு ஊழியம் செய்கிற ஒரு மாப்பிள்ளையை திருமணம் பண்ணி கொடுப்பாங்க. ஆண்டவர் ஊழியம் செய்கிற கிருபையையும் அபிஷேகத்தை நமக்கு தருவார். யாருனே தெரியாம இந்த இந்த இடத்துல கூடியிருக்கிற ஆயிரக்கணக்கான பெண்கள் முன்னாடி ஆண்டவர் நிறுத்துவார். எனக்கு ரெண்டு பேர் முன்னாடி கூட நின்று பேசுறதுக்கு எனக்கு தைரியம் இருக்காதம்மா. நான் பன்னெண்டாவது வரைக்கும் வரைக்கும் படித்து வருடக்கணக்காக கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் வீட்டுக்குள்ளாக அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கீரு என்ற வசனத்தை கூட இந்த காரியம்தான், இந்த ப்ராசஸ் தான் என் வாழ்க்கையில நடக்குன்னு கூட தெரியாம ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட கேட்பேன், எப்படி சாம்பார் வைக்கணும்னு எனக்கு தெரியாதப்பா, எப்படி இதை செய்யணும்னு தெரியாதே, எப்படி பேசணும்னு தெரியாதே, இதெல்லாம் எனக்கு கற்றுத்தாங்க ஆவியானவரே. இப்போது இருக்கிறத போல யூடியூபோ சோசியல் மீடியாவோ இல்லை, அநேக புத்தகங்கள் கூட இல்லை, டிவியில கூட காலையில கொஞ்ச நேரம் தான் அந்த கிறிஸ்தவ ப்ரோக்ராம் வரும். அப்போ அனுதின அன்றாட வேலை செய்கிறதையெல்லாம் ஜெபமா மாத்தனே. வீட்டை பெருக்கும் பொழுது ஜோமனும், ஏசப்பா நேற்று பெருக்கின வீடு தான் இன்னைக்கு மறுபடியும் அழுக்காயிருச்சு, அதே மாதிரிதான் நேற்று எவ்வளோ நேரம் நான் அழுது ஜோமுன்னே, மறுபடியும் என் இருதயத்துல சில பாவ எண்ணங்கள் வந்துருச்சு ஏசப்பா, வாலிபத்திற்குரிய இச்சை என் உள்ளத்துல வந்துருச்சு ஏசப்பா, என்னைய இன்னைக்கு நான் வீட்டை பெருக்கிற மாதிரி மறுபடியும் என் இருதயத்தை கழுவிருங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிப்பேன். பால் பாத்திரத்தெல்லாம் தேய்க்கும் போது, பாத்திரத்தை விளக்கும் போது, பால் பாத்திரத்துல அது ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கா கரை ஒட்டி இருக்கும் போது அந்த இரும்பு கம்பினாரை எடுத்து தேய்க்கும் போது தேய்க்கும் போது சொல்வேன், ஏசப்பா இதே மாதிரிதான் என் இருதயத்துல இந்த ஒரே ஒரு காரியம் இரும்பு கம்பினாரை வச்சு தேய்க்கிற மாதிரி கரையா இருக்குப்பா, எனக்கு வலிச்சா கூட பரவாயில்ல ஏசப்பா, இதை நீங்க தேய்ச்சி எடுத்துருங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி ஜோமுடுவேன். சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது ஜோமுடுவேன். வேகமா செஞ்சு வேகமா பிசைஞ்சு செஞ்சு சப்பாத்தி ஹார்டா இருக்கு, சவைக்க கூட முடியல ஏசப்பா. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் டைம் கிடைச்சி நல்லா தேய்ச்சி அழுத்தி குத்தி உடைச்சி செய்யற சப்பாத்தி மென்மையா இருக்கிறத போல என் வாழ்க்கையை நீங்க உடைச்சிருங்க ஆண்டவரே, என் வாழ்க்கையை நீங்க உடைச்சிருங்க, உமக்கு பிரியமானபடி பிசைஞ்சிருங்க, உங்க விருப்பம் ஆகிற வரைக்கும் நீங்க அதை பிசைங்க, உங்களுக்கு திருப்தி ஆகிற வரைக்கும் நீங்க அதை உடைங்கப்பா, என்னுடைய சுபாவமும் மென்மையுள்ளதா மாற்றும்படிக்கு என்னை மாற்றுங்க ஏசப்பான்னு சொல்லி சப்பாத்தி மாவு பிசையும் போது ஜோமுடுவேன். வெங்காயத்தை உரிக்கும் போது அதை வெட்டும் போது ஜோடுவேன், ஐயோ பாருங்க ஏசப்பா, இந்த ஒரு ஒரு கிலோ நாற்பது ரூபான்னு வாங்குற ஒரு வெங்காயத்துக்கு கூட வெங்காயத்தை வெட்டினோடனே என் கண்ணுல இருந்து கண்ணீர் வருது. ஆனா நிறைய நேரத்துல ஜெபிக்கும் போது வரலையே ஆண்டவரே. வெங்காயத்தை உரிக்கிறதுல இருந்து சின்ன சின்ன காரியங்களுக்கும் ஏசப்பாட்ட என்னுடைய இயலாமையை நான் சொல்லுவேன். நான் கோவப்படுறேன் ஏசப்பா, எங்க அம்மா மேல டெய்லி ரோபோ மாதிரி நான் வேலை செஞ்சுட்டே இருக்கிறதுனால அவங்களுக்குரிய காரியத்தெல்லாம் செய்யறதுனால எனக்கு ரொம்ப எரிச்சல் ஆகுது ஏசப்பா, எனக்கு எப்படி நீங்க தான் செய்யணும். என்னுடைய சின்ன சின்ன காரியங்களையும் ஆண்டவர்கிட்ட சொல்லிக்கொண்டே இருந்தேன். அவர் அந்த எட்டு ஆண்டு காலம் என்னை உருவாக்கினார் என்பதை நான் திட்டமும் தெளிவுமாய் சொல்ல முடியும். ஹல்லேலூயா. அடங்கி இருக்கணும்னு ஆண்டவர் வச்சிருப்பாருங்க. நம்ம நினைக்கலாம் நம்ம ஃப்ரீயா இருந்தா நல்லா இருக்குமே, நம்ம எல்லாவற்றையும் ஃப்ரீயா அனுபவிச்சா, தேவைக்கு அதிகமான பணம் இருந்துச்சுன்னா, என் பிள்ளைங்க நான் விரும்புறதை காட்டிலும் சூப்பரா இருந்தாங்கன்னா, என் குடும்பத்துல உள்ளவங்க என்னை தங்க தட்டுல வச்சு தாங்குனாங்கன்னா, எல்லாமே என் வீட்டுக்காருக்கு சூப்பரா வேலை கிடைச்சிச்சுன்னா, நாங்க விரும்புற காரை உடனே வாங்கினா, என் பிள்ளைக்கு விரும்புற காலேஜ்ல உடனே இடம் கிடைச்சுன்னா சூப்பரா இருக்குமே. சூப்பரா தாங்க இருக்கும் கொஞ்ச நாளைக்கு. ஆனா வாழ்க்கை முழுவதும் கர்த்தருடைய சுபாவத்தை நீங்க வெளிப்படுத்தணும்னு சொன்னா ஏற்ற காலத்தில் அவர் உயர்த்தும் வரைக்கும் அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருங்கள்.
ஒரு நாள் முடியாத அம்மாவுக்கு வயிறு சரியில்லாமல் போய் லூஸ் மோஷன் ஆகுது. என்னெல்லாம் செய்யணும்னா அந்த இடத்த தொடச்சி எடுக்கணும், அவங்கள குளிச்சு விடணும், அந்த போட்ட நைட்டியை துவைக்கணும், மறுபடியும் உட்கார வைப்பேன். மூணாவது முறை செய்யும்போது கோவமா வந்துச்சு எனக்கு. சொன்னேன், எங்கள் அம்மாட்ட பாத்ரூம்லேருந்து கூட்டிகிட்டு வந்து சொல்கிறேன், எம்மா எதனாலும் முதல்ல சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி என் கையுடைய இருகலான ஒரு பிடிப்பு அவங்க கையை பிடிச்சி சோஃபாவில் வேகமாக உட்கார வைக்கிறேன். அம்மாவுக்கு உடனே பேச முடியாது, வாய் கோணிட்டு இருக்கும், கண்ணில் இருந்து கண்ணீர். ஐயோ என் பிள்ளைக்கு நான் பாரம் ஆயிட்டேனே, பேச முடியாது, உடனே பேச முடியாது, கண்ணுலேருந்து கண்ணீர், ஐயோ என் பிள்ளைக்கு நான் பாரம் ஆயிட்டேனே. நான் அதை பார்த்தும் பார்க்காதம போய் ஒரு வாசல் பக்கத்தில் ஒரு சின்ன கிணறு இருக்கும், அதில் அந்த நைட்டி அழுக்கு நைட்டியை துவைச்சி காய போட்டு அந்த இடத்த சுத்தம் பண்ணி அவங்கள குளிச்சு வேற ஒரு ஆடை போட்டு உட்கார வச்சிருக்கிறேன். நாலாவது முறையும் அதே போல் ஆக போது நான் அந்த ட்ரெஸ்ஸை துவைச்சிட்டு நான் வீட்டுக்குள்ளே வர்றேன். வீட்டில் சர்ச்சில் கொடுத்த ஒரு மந்த்லி கேலண்டர் ஷீட் ஒன்று தொங்கிட்டு இருக்கும். அதில் நான் உள்ளே வரும்போது கரெக்டாக ஒரு வசனம் எனக்கு நேராக வருது. கொலோசையர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம், நீங்கள் எதை செய்தாலும் அதை மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று நல்மனதோடே செய்யுங்கள் அப்படிங்கிற வசனம் எனக்கு நேராக வருது. வந்த உடனே என் இருதயத்தில் ஒரு வலி வந்தது போல இருக்குது. ஏசப்பா தான் பேசுகிறாங்கன்னு தெரியுது. பக்கத்தில் இருக்கிற ரூமில் உட்கார்றேன். உட்கார்ந்த உடனே உள்ளத்துல இருந்து பலமாய் கிறிஸ்துவினுடைய உணர்வு என் உள்ளத்துல வருது. சத்தத்தை நான் கேட்கல, ஆண்டவர் தெளிவாக என் உள்ளத்துல உணர்த்துறாரு. மகளே எபன், அந்த இடத்துல உன்னோட அம்மா இருக்கிறதுனால தானே உனக்கு கோபமும் எரிச்சலும் வருது, அந்த இடத்துல நான் இருக்கிறேன்னு நீ நினைச்சுக்கிறியா அப்படின்னு ஆண்டவர் சொல்றாங்க. எதை செய்தாலும் அதை மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யுங்கள். அந்த இடத்துல உன் அம்மா இருக்கிறதுனால தானே ஒரு கோபம், எரிச்சல், கசப்பு வருது, நான் இருக்கிறேன்னு நினைச்சுக்கோன்னு சொன்ன உடனே என் இருதயம் சுக்குநூறா உடஞ்சிச்சு. முழங்கால் அந்த இடத்துல போட்டேன், அந்த கட்டில்கிட்ட முழங்கால் போட்டு சொன்னேன், ஏசப்பா நீங்க என்ன நம்பி இருக்கிறீங்க, எங்க வீட்டுல அஞ்சு பேரு, நான் ரெண்டாவதாவோ மூணாவதாவோ பிறந்த எப்பயோ நான் திருமணமாகி போயிருப்பேன், நான் கடைசியா பிறந்ததான் எங்க அம்மாவை நான் பார்ப்பேன்னு சொல்லி என்னை கடைசியா பிறக்க வச்சு பெரிய பொறுப்பை எனக்கு கொடுத்துருக்கிறீங்க. எனக்கு கொடுத்த பொறுப்பை நான் தப்பா நான் அதை செய்யாம விட்டேன் ஏசப்பா, எனக்கு மன்னிங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து அழுதேன். ஒருவேளை இன்னைக்கு இதுல உட்கார்ந்து இருக்கிறவங்க நம்ம நினைக்கலாம், நான் ஏன் இத்தனாவது பிறந்தேன், நான் ஏன் இந்த குடும்பத்துல வந்து வாக்கப்பட்டேன், நான் ஏன் இந்த வீட்டுல வந்து பிறந்தேன், நான் எனக்கு ஏன் இப்படி ஒரு கணவர் நினைக்கலாங்க. ஆனா தேவனுடைய பூரண திட்டம் உங்க வாழ்க்கையில இருந்துச்சுன்னா சரியானபடி அவர் காரியங்களை செய்ய வல்லவர். அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. ஏதோ ஒரு கேள்வியோட வந்திருக்கிறீங்களா, நான் இந்த வீட்டுல பிறந்தது தான் தப்பு, இவருக்கு கலிவரை கல்யாணம் பண்ணதான் தப்பு, இப்படி பிள்ளை பிறந்துருச்சு, இந்த ஊருக்கு வந்தது, இப்படி ஒரு வீட்டுக்கு வந்து கல்யாணம் பண்ணது, இல்லவே இல்லைங்க. நீங்க தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாக இருந்தால் நான் சொல்றேங்க, தேவனுடைய பலிபீடத்தில் என்று சொல்லுகிறேன், நூற்றுக்கு நூறு சதவிகிதம் தேவ சித்தத்தின்படி தேவன் நியமித்த இடத்துல, தேவன் நியமித்த கணவருக்கு, தேவன் நியமித்த குடும்பத்துக்கு தேவன் உங்களை வைத்திருக்கிறார் என்பதை பூரணமாய் நம்புங்கள். அந்த விசுவாசம், அந்த நம்பிக்கை இல்லைன்னா கடைசி வரைக்கும் நம்ம குடும்ப வாழ்க்கை ஆட்டம் கண்டுகிட்டே தான் இருக்கும். நம்ம கணவரை பார்க்கும்போது இது தேவன் எனக்கு கொடுத்த கணவர், குறைவு இருக்கும், உங்ககிட்ட குறைவு இல்லையா? என்கிட்ட குறைவு இல்லையா? எல்லாமே பர்ஃபெக்டா ஒரு மேட்சை தான் ஆண்டவர் தரணும்னு நினைச்சா எங்கெங்க போவ? இல்ல, ரெண்டு பூரணமற்றவர்களை தான் தேவன் திருமணத்துல இணைத்து ஒவ்வொருவரையும் பூரணப்படுத்துகிற தேவனாய், பூரணத்துக்கு நேராய் அழைத்து செல்கிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவர் இந்த காரியத்தை கற்றுக் கொடுத்தாங்க. கற்றுக் கொடுத்த உடனே அடுத்த நாலாவது முறையும் அப்படியே லூஸ் மோஷன் ஆகுது. அந்த அழுக்கான கால்களில் கையை வச்சு தேய்ச்சி கப்பை வச்சு தண்ணி ஊத்துறேன். அப்போ என் உள்ளத்துக்குள்ள ஒரு சந்தோஷம் எப்படி வருதுன்னா, இது எனக்காக கால்களில் செருப்பு கூட இல்லாமல் கொல்கதா மலைக்கு சிலுவை சுமந்து சென்ற இயேசு கிறிஸ்துவினுடைய பாதங்கள் அப்படின்னு சொல்லி நான் என் என்னையும் அறியாமல் அப்படி ஒரு உள்ளத்துல ஒரு எண்ணம். நான் சொல்றேன், அது நடந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலாச்சு. ஆனா இன்னைக்கும் அந்த போல ஒரு சந்தோஷத்தை அந்த நொடி பொழுதுல என் உள்ளத்துல வந்து பொங்கி வழிந்த சந்தோஷத்தை போல பெரிய சந்தோஷத்தை நான் இன்னைக்கு வரைக்கும் அனுபவிக்கலங்க. அப்படி ஒரு சந்தோஷம் எப்பொழுதெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீங்களும் நானும் கீழ்ப்படுகிறோமோ, அது கடினமான காரியமா இருக்கலாம், அது செய்ய முடியுமா நினைக்கிற காரியமா இருக்கலாம், அது ஏற்றுக்கொள்ள முடியுமா, இதுல நான் நிலைச்சு இருப்பேனா நம்ம நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லிட்டாருன்னா அப்படியே நீங்க கீழ்ப்படிஞ்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில வருகிற ஆசீர்வாதத்தை அளவிடவே முடியாது. ஹல்லேலூயா. ஆண்டவர் இன்னைக்கு ஒருவேளை பெரியவங்களை கவனிக்கிற பொறுப்புல உங்களை வச்சிருக்கலாம். ஏன் இவ்வளோ பேர் இல்லையா, நான் மட்டும் தான் இதை கவனிக்கணுமா? ஏசப்பா உங்க மேல அன்பா இருக்கிறாரு. அவர் நினைக்காரு, என் பிள்ளை தான் அதை கவனிப்பா, என் பிள்ளை தான் அவளை பொறுப்பா பார்த்துக்கிடுவா அப்படின்னு சொல்லி ஏசப்பா நினைக்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு கடினமான பொறுப்பை கொடுத்துருக்குறாங்களா? ஒருவேளை உங்க பிள்ளைகளால சுயமாய் செய்ய முடியாத ஒரு பலவீனப்பட்ட ஒரு பிள்ளையை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்களா? அல்லது குடும்பத்தில் நெருக்கடியான குடும்பத்துல போய் நான் வசதியா வாழ்ந்தேனே, என் குடும்பத்துல ஒரு குறைவும் இல்லாம என் பெற்றோர் என்ன நடத்துனாங்களே, எனக்கு ஒண்ணுமே நான் கேட்டா எனக்கு ரெண்டு கிடைக்குமே, அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துல தானே நான் இருந்தேன், இன்னைக்கு நான் இருக்கிற குடும்பம் இப்படி இருக்குதே. ஏசப்பா உங்களை நம்புறாருங்க, உங்களை நம்புறாரு. அந்த குடும்பத்துக்கு ஒரு மிஷினரியா உங்களை கூட்டிட்டு வந்திருக்கிறாரு. எங்க குடும்பம் எவ்வளவு ஆவிக்குரிய குடும்பம் இல்ல, என் குடும்பத்துல நாங்க எப்படி ஜெபம்லாம் இருக்குமே, ஐயோ இந்த குடும்பத்துல ஒண்ணுமே இல்லையே, எப்போ பார்த்தாலும் சினிமா சத்தம் தானே கேக்குது, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லையேன்னு சொல்லி கலங்கி தவிக்கிறீங்களா? ஏசப்பா அந்த இடத்துக்கு அந்த வீட்டுக்கு உங்களை மிஷினரியா கூட்டிட்டு வந்திருக்கிறேன்னு இன்னைக்கு சொல்றாங்க. நாங்க மிஷினரியா ஒரு கிராமத்துக்கு பணித்தளத்துக்கு கடந்து செல்றது போல உங்க குடும்பம் என்கிற பணித்தளத்தை கொடுத்திருக்கிறார். ஒருவேளை பெரிய பெரிய முந்தைய காலத்துல அந்த மிஷினரிகள் காட்டு மிராண்டிகள் இருக்கிற தீவுகளுக்கு போனாங்க. அதே போல காட்டு மிராண்டி போல என் குடும்பத்துக்குள்ளே வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க. அப்ப கட்டாயம் அது மிஷினரி பணித்தளம் தான். ஹல்லேலூயா. யாரெல்லாம் மிஷினரி பணித்தளத்துல இருக்கிறீங்க? ஐயோ இந்த மனுஷனா மிஷினரின்னா காட்டு மிராண்டிகளை பார்த்து தான் போகணும். ஆண்டவர் உங்களை மிஷினரியா வச்சிருக்காருன்னா எப்படிப்பட்ட மனுஷர்களை கூட வச்சிருப்பாங்க?
ஆனா அவங்க நமக்கு எதிரி கிடையாது. ஞாபகம் வச்சுக்கணும் இல்ல? ஆண்டவரே, நீங்க எனக்கு கொடுத்திருக்கிற அந்த காலகட்டம், அந்த ஏற்ற காலம் வரும் வரைக்கும் அவருடைய பலத்த கரத்துக்குள்ள நான் அடங்கி இருக்கிறேன்ப்பா. பலத்த கரத்துக்குள்ள நான் அடங்கி இருக்கிறேன்ப்பா. நான் அடங்கியிருக்கேன்னு ஒப்பு கொடுக்குறேன். நான் நினைப்பேன், அப்பவே ஆண்டவர் எனக்கு ஒரு தரிசனம் காமிச்சிருக்கலாம்ல. எட்டு ஏமா எட்டே எட்டு வருஷம்தான் உனக்கு இந்த கண்ணீரெல்லாம் மாறப்போகுது, இந்த சூழ்நிலையெல்லாம் மாறப்போகுது. நான் அடுத்து உன்னை நான் ஆசீர்வாதமா சந்தோஷமா வைப்பேன். இப்ப நீ இருக்கிற ரெண்டு கிராமத்துக்கு தான் நீ போயிருக்க, மிஞ்சி போனா ஸ்கூலுக்கு போன பத்து ஊருக்கு தான் போயிருக்க. ஆனா பாரு, இந்த எட்டு வருஷ கண்ணீரின் அனுபவம் முடிஞ்ச உடனே உன்னைய தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற ஊருக்கெல்லாம் கூட்டு போக போறேன். கிணத்து கடவுங்கிற ஊருக்கெல்லாம் உன்னை கூட்டு போக போறேன். நான் ஊழியத்துக்கு வரலன்னா இந்த ஊருக்கு நான் வந்திருக்க முடியுமாங்க? இல்லவே இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து ஊருக்கு போயிருப்பேங்க, அவ்வளவுதான். கிறிஸ்துமஸ்க்கு துணி எடுக்க ஒரு கடைக்கு போவோம், அடுத்து மளிகை ஜாமான் வாங்க ஒரு கடைக்கு போவோம், ஸ்கூலுக்கு ஒரு க கடைக்கு ஒரு ஊருக்கு போயிருப்போம். ஆனா அவர் அன்னைக்கு என்கிட்ட சொல்லவே இல்லைங்க, மகளே எட்டு வருஷம்தான், please cool down cool down, என்னை ஒண்ணுமே சொல்லலை. இன்னைக்கு நீ எங்க இருக்க? இருபது அடி உனக்கு தெரியுதா? போது. இன்னைக்கு நான் உன்னை நடத்தினா, இன்னைக்கு என் வசனத்தை நான் உனக்கு தந்தனா, இன்னைக்கு நான் உன்னை ஆறுதல் படுத்தினா, நாளைய தினம் என்னுடையது, அதை நான் திரையிட்டு வச்சிருக்கிறேன். நாளைய தினத்தை திரைய விலக்கி நீ பார்க்காத. உன் கண்ணீரை நான் துடைத்து உன்னை அழுகையின் பள்ளத்தாக்க நீரூற்றான உன்னை மாற்றி கொண்டு போவேன். ஹல்லேலூயா. அன்றைக்கு ஆகாரின் அனுபவம் இன்னைக்கு உங்களுடைய அனுபவமாய் இருக்கிறதோ? ரெண்டு ரெண்டு முந்தானத்துக்கு ஒரு தங்கச்சி ராத்திரி ஃபோன் பண்ணா, பதினொன்றைக்கு ஃபோன் பண்ணா, அக்கா இன்னும் எங்கள் வீட்டுக்கார் வரல. டெய்லி கிறிஸ்தவ குடும்பம், டெய்லி செகண்ட் ஷோ சினிமாவுக்கு போயிடுவார், ரெண்டரை மணிக்கு வருவார். எங்கே போயிருக்காருன்னு கேட்க முடியாதுக்கா. அவர் குடிச்சிருக்கிறாரான்னு கிட்ட போய் அவர் ஷர்ட்டை கூட அவர் ஸ்மெல் பண்ண கூட பண்ண முடியாதுக்கா. பிள்ளைகள் ஒரு நாள் வாரத்தில் சீக்கிரம் வரலாம், சண்டே வேலையை முடிச்சுட்டு அன்னைக்கும் நண்பர்களோடு சேர்ந்து சினிமா. சொன்னா, நான் கூட்டு குடும்பத்தில் இருக்கிறேன், சத்தமாக கூட அவர்கிட்ட பேச முடியாது. பக்கத்தில் இருக்க ரூமில் இருக்கிற என்னோட குழந்தைங்க வீட்டுக்கு கேட்டுரும், ரூமுக்கு கேட்டுரும், சத்தமாக கூட பேச முடியாது. இப்படியெல்லாம் இருக்கிறாங்களேன்ட்டு அவங்க பெற்றோர்கிட்ட சொன்னா கூட நீந்தாமா பொறுத்து போகணும், நீ தான் ஏன் சந்தேகப்படுறேன்னு கேட்குறாங்க. எப்படிக்கா என்னால் நிம்மதியாக இருக்க முடியும்? அவங்க போயிட்டாங்கன்னு சொன்னா என் இருதயம் குழம்பி தவிக்குது. எங்க போயிருப்பாரோ, யாரை பார்க்க போயிருப்பாரோ. பல நேரத்துல ரெண்டு பிள்ளைங்களுக்கு மருந்து குடிச்சு நம்ம செத்தாவது போயிடலாமான்னு எத்தனையோ முறை நான் தற்கொலை பண்ணிக்கலாமான்னு நினைக்கிறேன்க்கா. கண்ணீரின் அனுபவம், கண்ணீரின் அனுபவம். அவளுக்கு நான் ஒரு சாட்சியை சொன்னேன். என்னுடைய சொந்த குடும்பத்தில் என்னுடைய நெருங்கின உறவினர் வாழ்க்கையில் நடந்த ஒரு சாட்சியை சொன்னேன். அம்மா, ஒரு சே கல்யாணமான ஒரு பிள்ளை, அவருடைய கணவர் சைக்காட்ரிக் ப்ராப்ளம் அவருக்கு இருந்து மிகுந்த வேதனை, ஒவ்வொரு நாளும் வேதனை. தெரியாம திருமணம், தெரியல எப்படிப்பட்டவங்கன்னா, நான் ஆண்டவருக்கு தெரியாம இருக்காதுல, ஏன் கொண்டு போனார், அவருடைய சித்தம் இருக்கும். ஆனா ஒவ்வொரு நாளும் வேதனை வேதனை. ரெண்டு பிள்ளைகளையும் பெற்றெடுத்துட்டு ஆசிரியரா வேலை பார்க்குறா, ஸ்கூல்ல டீச்சராகவும் ஒர்க் பண்ணணும், பிள்ளைங்களை ஸ்கூல் கூட்டு போகணும், வீட்டினுடைய காரியங்கள் எல்லாத்தையும் பார்க்கணும். அவர் காலையில் எழும்புவார், ஏதாவது சம்பந்தமே இல்லாத வார்த்தைகளை பேசுவார், ஒரு சின்ன உதவி கூட செய்ய மாட்டார். அடுத்து தூக்க மாத்திரை போடுவார், தூங்குவார். தூக்க அவருக்கு மூணு வேளையும் மாத்திரை கொடுத்து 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 தூங்குறது தான். அவர் முழிச்சார்னா சம்பந்தமே இல்லாத வார்த்தைகளை பேசி வேதனையை உண்டாக்குகிற ஒரு குடும்ப சூழ்நிலை. அவ ஒரு நாள் யோசித்தாளாம், இதுக்கு மிஞ்சி பாரம் தாங்க முடியாது, வருடங்கள் ஆகிவிட்டது, பிள்ளைங்க அப்பாவை மதிக்கல, இவளுக்கு ஒரு உதவி கூட செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் அவர் இருக்கிறாரு. ஒவ்வொரு நாளும் வேதனை, கெட்ட வார்த்தைகள், இதெல்லாம் கேட்டு கேட்டு ஒரு நாள் இரவு கதவை மூடுனா ஆண்டவர்கிட்ட கத்தி ஜோம் முன்னாலாம், என்னால இத்தனை வருஷம் நான் செஞ்சுட்டேன் ஏசப்பா, இனி என்னால வாழ முடியாது, என்னால தாக்கு பிடிக்க முடியாது, நான் டைவர்ஸும் பண்ண முடியாது, நான் தற்கொலையும் பண்ண முடியாது, நீங்க கொடுத்த வாழ்க்கை நீங்க என்ன செய்வீங்கப்பா, நீங்க தான் எனக்கு ஏதாவது செய்யணும். யாக்கோபு அழுது போராடினான் என்று நம்ம ஓசியால வாசிப்போம். ஒரு அழகான வசனம் போடப்பட்டிருக்கும். ஓசியா பன்னெண்டாம் அதிகாரம் நாலாவது வசனத்துல யாக்கோபு தகப்பன பா தன்னுடைய சகோதரனாகிய ஏசாவுக்காக முகத்துக்கு பார்க்க பயந்து இருக்கும்போது அதுல கூட போடப்பட்டிருக்காது, மோ தேவதூதனோடு போராடி மேற்கொண்டான் போடப்பட்டிருக்கும். ஆனா ஓசியா பனிரெண்டு நாலுல அவன் அழு அழுது அவரை நோக்கி கெஞ்சினான். இந்த வார்த்தை அவ உள்ளத்துல ஆண்டவர் கொடுத்தாராம். யாக்கோபு அன்னைக்கு யாப்போக்குங்கிற நதிக்கரையில அழுது கெஞ்சுறாருல, இன்னைக்கு ஆண்டவர் அற்புதம் செய்யலைன்னா நான் இன்றைக்கு இந்த இடத்தை விட்டு எழுப்ப போறது இல்லை அப்படின்னு சொல்லி கத்தி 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 ஏசப்பான்னு சொல்லி தாவீதின் குமாரனை என்னென்னலாம் தெரியுமோ எல்லாத்தையும் சொல்லி உயிரை கொடுத்து கண்ணீர் சிந்தி ஜெபித்து அதே இடத்துல தூங்கிட்டா. தேவ சமூகத்திற்கு முன்பதாக சொல்கிறேன், மறுநாள் காலையிலே பல ஆண்டுகளாக மாத்திரை சாப்பிட்டு அவருடைய கணவருடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றம், புது சிருஷ்டி, ரீஸ்டார்ட் பண்ணப்பட்டது. அவருடைய வாழ்க்கை ரீஸ்டார்ட் பண்ணப்பட்டது. பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி பார்க்கிற அவருடைய முகரூபமே மாறி இருந்தது, சாந்தமாய் மாறி இருந்தது. பிள்ளைகள் எரிச்சல் அடைகிற பிள்ளைகள் அப்பாவை பார்த்தாலே, ரெண்டாவது பையன் குட்டி பையன் கழுத்தை பிடிச்சி கட்டிட்டு இருக்கிறான், பார்க்கும் போதே சந்தோஷம். இதை தான் அவளுக்கு சாட்சியா சொன்னேன். உனக்கு தெரியும்ல இந்த நபரை, அவ வாழ்க்கையில நடந்தது உனக்கு தெரியுமா? வெளியில உனக்கு தெரியாம இருந்திருக்கலாம் இத்தனை ஆண்டு. ஆனா ஒரே ஒரு இரவு எப்படி யாக்கோ யாப்போ யாக்கோபு யாப்போக்குங்கிற நதிக்கரையில பிடிச்சு அழுதானோ அப்படி அழுது ஆண்டவரிடத்துல கெஞ்சி மன்றாடி அற்புதத்தை பெற்றுக்கொண்டாள் என்று சொன்னேன். சொல்லியிருக்கிறா, அத்தை நானும் செய்வேன், நானும் செய்வேன், நான் உபவாசம் இருந்து ஜெபிக்க போறேன், அவர்கிட்ட சந்தேகப்படுறதுக்கு பதிலாக ஏசப்பாட்ட நான் விசுவாசத்தோடு ஜெபிக்க போகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடத்திலையும் சொல்லுகிறார், இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறீங்களா? ஆண்டவருடைய பாதத்தை விடாதீங்க.
ஆண்டவருடைய பாதத்தை விடாதீங்க. அவர் பாதத்துல வந்தவங்களுக்கு அற்புதம் உண்டு. ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.